ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரவையும் உருளைக்கிழங்கையும் வச்சு ஒரு evening snack பண்ண போகிறோம். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். முதல்ல நான் ஒரு கப்பில், எந்த கப்பில் ரவை எடுக்க போகிறேனோ அந்த கப்பால் 2 கப்பு தண்ணி எடுத்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அந்த பேனில் ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். 2 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்கட்டும், நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ அதில் ரவையை சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து ஒரு தட்டில் கொஞ்சம் வச்சுக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா துருவி எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சம் கொத்தமல்லியும் பொடியாக நறுக்கி இதோட எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரவையோட இதை கலந்து கொத்தமல்லி பொடியாக நறுக்கின கொத்தமல்லி. ஏற்கனவே ரவையில் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு சேர்த்த பிறகு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு இதோட சில்லி ஃப்ளேக்ஸு அரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் போல் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கொஞ்சமாக கலர் வர்றதுக்காக வெறும் மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா வேணுன்ற சைஸ் இந்த மாதிரி நீட்டமாக தேவையான சைஸில் ஒரே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டுடலாம். கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ நம்ம இதில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கலர் செவந்த உடனே எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இந்த ஸ்நாக் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதை கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியில் கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளர சாஃப்டாக இருக்குது, டேஸ்டியாக வந்திருக்கு. நீங்களும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.